Pudugai Express நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய அரசியல் அறிவோம் நிகழ்ச்சியில் அரசியல் விமர்சகரும் சமூக செயற்பாட்டாளருமான திரு வடிவேலு அவர்கள் நம்மளுடன் இணைந்துள்ளார். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
திரு விஜய் அவர்கள் புதிய கட்சி ஆரம்பிச்சு நல்லபடியா போயிட்டு இருக்கு.
நல்லபடியா போயிட்டு இருக்கா?
ஆமா. திரு செங்கோட்டையன் அவர்கள் டெல்லி போயிட்டு வந்தோடனே விஜயுடன் சேர்ந்துட்டாரு.
ஓகே.
அவரை தொடர்ந்து நிறைய அமைச்சர்கள் எல்லாம் சேர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்றாங்க. இப்போ திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் டெல்லி போயிருக்காரு. போயிட்டு வந்தோடனே எப்போ விஜய் கட்சியோட சேர்றாரு?
நீங்க சொல்றதே ஒரு வேடிக்கையான ஒரு நிகழ்ச்சிகள் தான், இருந்தாலும் பேசுவோம் சரிங்களா? டிவிகே வந்து விஜய் அவர்கள் தொடங்கி ஏதோ ஓரளவுக்கு இப்போதைக்கு செங்கோட்டையன் இணைஞ்சு கட்டுக்கோப்பா போற மாதிரி நினைச்சிட்டு இருக்கிறோம். ஆனா அதுல ஒன்றும் இல்லை, அதுல ஒன்றும் இல்லைங்க சரிங்களா?
அதானே சார் உண்மை.
கோபிச்செட்டிப்பாளையம் யாரோட கோட்டை? செங்கோட்டையன் அவர்களோட கோட்டை. இபிஎஸ் அன்னைக்கு போயிருந்தார். நான் டிவிகேல சேர்ந்ததுக்கு அப்புறம் எனக்கு கோபிச்செட்டிப்பாளையத்துல எவ்வளோ பெரிய வரவேற்பை பாருங்க அப்படின்னு சொன்னார். ஒரு 3 நாள் கழிச்சு எடப்பாடி போனார். அதை விட அதிக கூட்டமாக தான் இருந்துச்சு.
அது காசு கொடுத்து கூட கொண்டு சேர்ந்த கூட்டமா இருக்கும்.
அப்ப அதே மாதிரி தானே செங்கோட்டையனும் பண்ணியிருப்பார். செங்கோட்டையன் மட்டும் என்ன என் தலைவர் வந்துட்டாருன்னு வந்து முன்னாடி அடிக்க போறாங்க ஏங்க?
அப்போ செங்கோட்டையனுக்கு ஆப்போசிட்டா இங்க ஒரு டீமும் இருக்குங்கிறீங்க.
உங்களுக்கு வந்து ஊர்ல வந்து ஒரு 4 பேர் இருக்கும்போது எனக்கு வந்து ஊர்ல ஒரு 3 பேர் இருக்க மாட்டாங்களா? அப்படிதான் எல்லாருக்குமே சரிங்களா? அடுத்து ஓ பன்னீர்செல்வம் மிகப்பெரிய மூத்த தலைவர். அவர் சென்னையில இருந்து இப்ப டெல்லிக்கு போயிட்டாரு. எதுக்கு போயிருக்கிறாரு?
அடுத்த கூட்டணியை பத்தி பேசுறதுக்கா இருக்கும்.
கூட்டணி. இவர் எந்த கட்சியில இருக்கிறாரு? இவரை வந்து கூட்டணியில பத்தி பேச போறாரு பிஜேபியோட.
ஒண்ணு என்னை ஏடிஎம்கேல சேர்த்து வைங்க, இல்ல நான் ஒரு கட்சி ஆரம்பிக்கிறேன் என்னை கொண்ட விஜய் கட்சியோட சேர்த்து வைங்கன்னு சொல்லலாம்ல. அதுக்கு பேச்சுவார்த்தை நடத்த அமித்ஷாவை பார்க்க போயிருக்கலாம்.
பேச்சுவார்த்தைலாம் நடத்துறதெல்லாம் இல்லை. அங்க போறாரா, அமித்ஷா என்ன சொல்றாரு அதை மட்டும் கேட்டுக்கிட்டு பேசாம வர வேண்டியதான். இங்க நம்மளோட கருத்தை சொல்றதுக்கு டெல்லியில வந்து அதிகாரம் இல்லை. அவங்களோட நிலைப்பாடை சொல்லுவாங்க, அதை நீ அப்படியே வந்து நேராக போய் இங்க தமிழ்நாட்டுல பண்ணிடணும். இதுதான் செயல்பாடு.
ஒவ்வொரு ஆளா டெல்லியை போய் அமித்ஷாவை பார்த்துட்டு வந்து பார்த்துட்டு வந்து கட்சி ஆரம்பிக்கிறாங்க, இல்லாட்டி கட்சியோட போய் சேர்ந்துடுறாங்க. அப்போ இப்ப கடைசியா ஏடிஎம்கேல யார் தான் இருப்பா?
ராசியான ஆளுங்க அமித்ஷா வந்து. ஏன் அமித்ஷா வந்து ராசியான ஆளுங்க.
இந்த சூழ்நிலையில அடுத்ததாக திரு அண்ணாமலை அவர்கள் ஒரு கட்சி ஆரம்பிக்க போறதா ஒரு தகவல் வந்துகிட்டு இருக்கு. இப்போ அவர் ஒரு வேளை கட்சி ஆரம்பித்தாரு அப்படின்னா யார் கூட கூட்டணியை வைக்கிறதுக்கான அதிக வாய்ப்பு இருக்கு? அவர் வந்து ஏற்கனவே பிஜேபியில உள்ள ஆளு. இப்ப அவர் வந்து தனியா ஒரு கட்சி ஆரம்பிச்சா மறுபடியும் போய் அமித்ஷா போய் பார்க்க முடியாது இல்ல. அவர் அமித்ஷா பார்த்தாலே விஜயோட சேரலாம். அப்படி ஒரு சூழ்நிலை இருக்கு. அப்படி இருக்கும்போது அவர் எப்படி நேரா விஜயை போய் மீட் பண்ணி சேர்ந்துடுற வாய்ப்பு இருக்கோ?
இல்ல, பிஜேபியை பொறுத்த வரைக்கும் வந்து அண்ணாமலை வந்து ஒரு என்னது கர்நாடக சிங்கம் அப்படின்னு சொல்லி வலம் வந்தவர் தான் திரு அண்ணாமலை அவர்கள். அவர் 5 ஆண்டு காலகட்டத்தில் இருக்கும்போது சிறந்த ஒரு கட்சியை வந்து வழிநடத்தி கொண்டுட்டு போயிருந்தாரு அப்படின்னு ஒரு நன்மதிப்பை பெற்றவர். மோடி கிட்டயா இருக்கட்டும், அமித்ஷா கிட்டயா இருக்கட்டும், 2 பேர்த்தையுமே. இப்ப சில காலங்களா வந்து நயினார் நாகேந்திரன் அவர்கள் பிஜேபி மாநில தலைவர் ஆனதுக்கு அப்புறம் அண்ணாமலையோட செயல்பாடுகள் வந்து கட்சியில வந்து குறைய ஆரம்பிச்சிருச்சுன்னு சொல்லலாம்.
கட்சியில குறைய ஆரம்பிச்சாலும் ஆனா அண்ணாமலைக்கு உள்ள பவரோ அண்ணாமலைக்கு உள்ள கூட்டமோ இப்போதைக்கு உள்ள தலைவர் மேல இல்லம் போல தோணுது.
அண்ணாமலை வந்து அரசியலுக்கு வந்து அதுதான் புதுசு, சரிங்களா? ஆனா நயினார் நாகேந்திரன் அப்படிங்கிறவர் வந்து ஜெயலலிதா காலத்திலேயே இருந்தவர். அவர் வந்து ஒரு அரசியல் அனுபவம் அதிகம் உள்ளவர். அண்ணாமலை வந்து அதிகமா பேசிக்கிட்டே இருப்பார். நயினார் நாகேந்திரன் வந்து சைலண்டா இருந்துட்டு செயல்ல காமிச்சிட்டு போறவர்.
செயல்ல காட்டு.
அவர் ஒரு கார்பரேட் மாஸ்ட்ரோ அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு ஒரு பிஸ்னஸ் மேனோட உத்தி அவர் வந்து அரசியல்ல கையாளுவாரு அப்படிங்கிறது அனைவரும் அறிஞ்ச விஷயம்தான். அண்ணாமலை வந்து இப்ப ஒரு கட்சி ஆரம்பிக்கிறார் அப்படின்னா எப்படி பாரதிய ஜனதாவோட பி டீம் அப்படிங்கிற மாதிரி இவரே ஒரு கட்சி ஆரம்பிப்பாரா? இல்லை அதை ஆரம்பிக்கிறதுக்கு அமித்ஷா வந்து அவரே ஆணை கூட கொடுக்கலாம். சரி நீ ஒன்னா இருந்தா தானே இதாகுது, தனியா போயிட்டு வாங்க, அப்படி சுத்தி நீங்க இப்படி மறுபடியும் இங்க பிஜேபிக்குள்ள வாங்க அப்படின்னு கூட சொல்லலாம்ல. வாய்ப்புகள் இருக்குது.
தினகரன் அவர்கள் ரொம்ப நாளாவே விஜய்க்கு ஆதரவாவே பேசிக்கிட்டு இருக்காரு. இப்போ அவர் எப்போ இணையதற்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு?
இப்பதானங்க போயிட்டு வந்திருக்கிறார் ஓபிஎஸ். அடுத்த பிளைட்டு வருங்க, டிக்கெட் போட்டு விடுவாங்க தினகரன் அவர்கள்.
அவர் அடுத்து அப்ப தினகரனும் பிஜேபியில போய் அமித்ஷா பார்த்துட்டு தான் வருவார்னு நினைக்கிறீங்க?
கண்டிப்பா ஒரு நட்பு ரீதியா போய் பார்த்துட்டு வந்தோம் அப்படின்னு செய்தியில வரும், நம்மளும் பார்ப்போம்.
டெல்லி பயணம் உண்டு.
சரி நட்பு ரீதியில போயிருக்காங்க அப்படின்னு நம்மளும் நம்பிக்கிட்டு இருக்க வேண்டியதான். ஆனா அவங்க போறது வந்து அடுத்து ஓகே ஓபிஎஸ் போய் சேர்ந்துட்டாரு டிவிகேல, அடுத்து தினகரன் நீங்க வாங்க, நீங்க எப்ப சேர்றீங்க, சேர்ந்து விடுங்க, அடுத்து நான் வர சொல்றேன் அண்ணாமலையாவா கொஞ்சம் ஒரு கட்சி ஆரம்பிச்சு வேற வழியில வர சொல்றாங்க அப்படிங்கிற ஆலோசனைகளை வழங்குறதுக்கு தான் டெல்லி போயிட்டே வர்றாங்க.
நிறைய அமைச்சர்கள் வந்து விஜய் கட்சியோட சேர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு பரவலா பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்போ அந்த அமைச்சர்கள்ங்கிறது ஏடிஎம்கேல இருந்து போவாங்களா இல்ல டிஎம்கேல இருந்து போவாங்களா?
ஆதவ் அர்ஜுனா கூட ஒரு பிரஸ் மீட்ல சொல்லியிருந்தார், ஏடிஎம்கேல உள்ள முன்னாள் அமைச்சர்கள் தகவல் வந்தபடி பார்த்தா KP Munisamy, Jayakumar, இன்னும் சில முன்னாள் அமைச்சர்கள் இவங்கெல்லாம் வந்து அதிமுகல இருந்து விலகி டிவிகேல இணைய போறோம் அப்படின்னு, சரிங்களா? அதே மாதிரி டிஎம்கேலையும் சில முக்கியமான அமைச்சர்கள் வந்து டிவிகேல இணைய போறேன் அப்படின்னு சொல்றாங்க. நான் என்ன சொல்றேன்னா, இவங்க எதுக்கு இந்த இருக்கிற செல்வாக்கை விட்டுட்டு செல்வாக்கே இல்லாத இடத்துக்கு போய் எதுக்கு போய் இவங்க போய் சூஸ் பண்ணணும் அந்த இடத்த? இப்போ திமுக அமைச்சர் இருக்கிறாருன்னா அவர் இந்த 5 ஆண்டுல ஒரு கல்லா கட்டியிருப்பார். கல்லா கட்டினதை கொண்டே ஏன் டிவிகேக்கு விஜய் கிட்ட ஏன் கொண்டே கொடுக்கணும்? அவங்க
டிவிகே கிட்ட விஜய் கிட்ட கொடுக்குறாரு அப்படின்னா அவருடைய பவர் இப்போ வளர்ந்துகிட்டே போகுதுல தமிழ்நாட்டுல, எல்லாரும் பார்த்துக்கிட்டு தானே இருக்கிறோம்.
என்ன வளருது? விஜயோட பவர் வந்து வளருது வளருதுன்னு விஜயோட அந்த ரசிகர் மன்றத்துல இருந்தா இப்ப தொண்டர்கள் தான் சொல்லிட்டு இருக்கிறாங்களே தவிர வெளிப்படையா தன்மையா நான் யாருமே சொல்ல ஆரம்பிக்கல.
விஜயோட ரசிகர் மன்றமே ஓட்டா மாறுச்சுன்னா அவர் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு இல்ல?
மாறணும்ல, முதல்ல ஓட்டா மாறணும்லங்க. அரசியல் கொள்கை என்ன, கோட்பாடு என்ன, விஜய் என்ன சொல்ல வர்றாருங்கிறத தெரிஞ்சுக்கணும்ல. அதையே தெரிஞ்சுக்காம ஓட்டு வங்கி மாறிடும், நாங்க பிடிச்சிருவோம் பிடிச்சிருவோம்னு நாம் தமிழர்ல சீமான் சொல்ற மாதிரி தான் இருக்கு. அவரும் வந்த புதுசுல கத்திக்கிட்டே இருந்தாரு, ஆ ஊன்னு எல்லாரும் கைதட்டினாங்க. ஆனா அது ஓட்டா வந்து விழுந்துச்சா? இது வரைக்கும் அவர் வந்து ஒரு கவுன்சிலர் கூட ஜெயிச்சது இல்லை. அதே நிலைமை தான் இப்ப டிவிகேலையும் இவர் வந்து சொல்லிட்டு இருக்கிறாரு, நாங்க ஓட்டு வங்கியை வச்சிருக்கிறோம், எங்களுக்கு வந்து அதிகப்படியான தொண்டர்கள் இருக்கிறாங்க அப்படின்னு. இந்த தேர்தலை சந்திச்சதுக்கு அப்புறம் தாங்க விஜய் வந்து ஒரு வலிமையா இருக்கிறாரா இல்ல கீழ் நோக்கி போயிட்டு இருக்கிறாரா அப்படிங்கிறத பார்க்க இந்த சட்டமன்ற தேர்தல் முடிவுல தான் தெரியுமே.
புதுச்சேரியில விஜய் ரோட் ஷோ நடத்துறதுக்கு பர்மிஷன் கேட்டாங்க. இப்ப நேரா வரவழைச்சு புஷி ஆனந்தும் ஆதவ அர்ஜுனாவும் போய் நேர்ல போய் புதுச்சேரி முதலமைச்சர் போய் பார்த்தாங்க. அவர் வந்து கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டாரு. வேணும்னா கூட்டம் போட்டு நீ பேசிக்கோ, ஒரு ரோட் ஷோ கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
புஸ்ஸி ஆனந்த் சொல்லியே புதுச்சேரியில நடக்கலையா? பெரிய விஷயம்தான். புதுச்சேரியே தன்னோட கோட்டை அப்படின்னு சொல்லிக்கிட்டு விஜய் கிட்ட ஒட்டிக்கிட்டு சுத்திக்கிட்டு இருக்கிறவர் தான் புஸ்ஸி ஆனந்த். சரிங்களா? புதுச்சேரியோட முதலமைச்சர் வந்து ரெங்கசாமி அவர்கள். அவர் வந்து ஒரு சாதாரண மனிதர் போலவே தான் இருப்பாரு. அடிக்கடி சொல்லுவாரு, புஸ்ஸி ஆனந்த் வந்து ரெங்கசாமி அவர்களும் நாங்களும் வந்து ஒரு இணை பிரியாத நண்பர்கள் அப்படின்னு.
நண்பர்கள்
அவர் நண்பரா புதுச்சேரி மக்களான்னு யோசிச்சு பார்க்கும்போது ரெங்கசாமி அவர்கள் எடுத்த முடிவு வந்து சரியான முடிவுன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா கரூர்ல நடந்த சம்பவத்தை அவர் பார்த்துட்டாரு. அதே மாதிரி புதுச்சேரி தமிழ்நாடுல ஒரு சம்பவம் நடக்குதுன்னா அதை வந்து ஓரளவுக்கு கண்ட்ரோல் பண்றதுக்கான யுக்தி, அதுக்கான ஏற்பாடுகள் எல்லாமே இருக்குது. புதுச்சேரிங்கிறது ஒரு சின்ன யூனியன் பிரதேசம்தான். ஒரு திடீர்னு இவ்வளவு பெரிய ஒரு அசம்பாவிதம் நடக்குதுன்னா அதை அவங்களால சமாளிக்கவே ஃபர்ஸ்ட் முடியாது. இந்த மாதிரிலாம் வராம இருக்கிறதுக்கு தடுக்கக்கூடிய ஒரு விஷயமா தான் இதை வந்து ரெங்கசாமி அவர்கள் வந்து ரோடு ஷோ நடத்துறதுக்கு அனுமதி இல்லை. அவர் சொல்ற மாதிரி நீ ஒரு பெரிய மைதானத்தை எடுத்து அங்கே ஒரு கூட்டத்தை போடு, அங்கே சேரை போடு, உங்க தொண்டர்களை வர சொல்லு, நிர்வாகியோட பேசுங்க, பேசி அப்படி மக்களை ஒன்று திரட்டுங்க.
சார், ரோட் ஷோன்னு வந்தா நான் விஜய் பார்க்க போறேன், விஜய் பார்க்க போறேன்னு ஒரு கூட்டம் கூடும்.
தெரியுதா? நீங்க சொல்றீங்க பார்த்தீங்களா, அந்த கூட்டம் கூடும், அவ்வளவுதான். மற்றபடி அது வந்து ஓட்டா மாறாது. சரிங்களா? ஒரு கட்சியோட கட்டமைப்பு வழியை நடத்தி போகணும் அப்படின்னா அவங்கள வந்து ஒரு கட்சி, இந்த கட்சி இல்லை, டிவிக்கே நான் சொல்ல வரல, ஏடிஎம்கே இருக்கட்டும், டிஎம்கே இருக்கட்டும், காங்கிரஸா இருக்கட்டும், முதல்ல இந்த ரோடு ஷோ போறத அனுமதியை வழங்கக்கூடாது. காவல்துறை வந்து ரோடு ஷோ போறங்கிற பேர்ல டிராபிக்கை ஏற்படுத்துறது, கூட்ட நெரிசலை ஏற்படுத்துறது, மக்களை வந்து திண்டாட வைக்கிறது, தண்ணி குடிக்கிறதுக்கா இருக்கட்டும், சாப்பாட்டுக்கா இருக்கட்டும், எல்லாத்துக்குமே அலைய விடுறது வந்து இந்த ரோடு ஷோ தான். அது எந்த கட்சியா வேணாலும் இருக்கட்டும். உன் கட்சியோட பலத்தை நீ காட்டணும்னு நினைக்கிறியா? ஊருக்கு ஒதுக்குப்புறமா ஒரு மைதானத்தை எடுங்க. அங்கே நீ சேர் கூட போட வேண்டாம், ஒரு மேடை கூட போட வேண்டாம். உன் வாகனத்தை கொண்டு அங்கே நிப்பாட்டுங்க. அந்த மைதானத்தை சுத்தி குறைஞ்சது ஒரு 20,000 பேர் 30,000 பேர் நிற்க முடியும்ல. பேசு, உன்னோட கொள்கையை சொல்லு, உன் மக்களுக்கு என்ன செய்ய போறோங்கிறத பேசுங்க. முடியுதா? அப்படியே ரோட்ல ஏறி போங்க, ஹைவேல ஏறிடுங்க. அடுத்து எந்த மாவட்டத்துக்கு போறோம், அங்கே ஒரு மைதானத்தை சூஸ் பண்ணுங்க. இப்படி சூஸ் பண்ணா அது காவல்துறைக்கும் வந்து ஒரு அந்த பாதுகாப்பு கொடுக்கறதுக்கு ஒரு வசதியாகவும் இருக்கும், வந்துட்டு போற மக்களுக்கும் வந்து எதுவும் அசம்பாவிதங்கள் நடக்காம இருக்கும். ஆனா இதை எந்த கட்சியுமே பண்ண மாட்டாங்க. ஏன்னா அங்கே கொண்டுகிட்டு போயிட்டோம்னா கூட்டம் கம்மியாகி போச்சுன்னா நம்ம கட்சியோட நிலைமை வந்து சிரிப்பா சிரிச்சிடும் அப்படிங்கிற ஒரு காரணத்தை கையில் எடுத்துக்கிட்டு இவங்க எல்லாம் இந்த தெருமுனையில இருக்கிற சந்துகளுக்குள்ள கொண்டு நிப்பாட்டி, ஆளுகளை நிப்பாட்டி எங்க கட்சிக்கு இவ்வளவு கூட்டம் வந்திருக்கு அப்படின்னு மீடியால காமிச்சுக்கணும். அதுக்கான வழிதான் அவங்க தேடின இந்த ரோடு ஷோ வழிங்கிறதே இதன் மூலமா தெரிவிச்சுக்கிறேன் முதல்ல மக்கள்.
விஜய் வந்து வெளியில வராததுக்கு காரணம், அவர் அடிக்கடி வெளியில வந்தா அவருடைய மவுசு பவர்லாம் குறைஞ்சிரும். பனையூர்லயே பதுங்கி இருந்து தன்னுடைய கட்சி நிலையெல்லாம் எடுத்து சொல்லிக்கிட்டு இருக்காரோ?
விஜயோட மவுசு பவர் எதுவும் தனியா எதுவும் உள்ள எதுவும் வச்சிருக்கிறாரோ விஜய் வந்து? ஏங்க, கட்சி ஆரம்பிச்சா அவங்க மக்களை பார்த்தா மவுசு பவர் குறைஞ்சிரும் அப்படின்னா அப்புறம் எதுக்கு ஒரு கட்சி ஆரம்பிச்சு வர்றாரு? பேசாம படத்துல நடிச்சுட்டு டான்ஸ் ஆடிட்டு கோடிக்கணக்கில் பணத்தை வாங்கிட்டு ஜாலியா இருக்க வேண்டியது. நல்லது பண்ண வர்றோம்னு சொல்றேன், மக்களுக்கு நல்லது பண்ண வந்திருக்கிறேன்னு மக்களையே பார்க்க மாட்டாம என்ன நல்லது பண்ண போறிய?
மக்களுக்கு நல்லது பண்ணாதான் வந்திருக்கிறோம். டைம் வரும், அதுக்கான டைம் வரும்ல, மக்களை பாக்குறதுக்கான டைம் வரும்ல.
விஜய்க்கு வந்து ஆல்ரெடி 50 வயதை நெருங்கி போயிருச்சு, சரிங்களா? இதுக்கு மேல டைம் வேணும் டைம் வேணும் டைம் வேணும்னா எப்ப 80 வயசுல தள்ளுவண்டியில போகும்போது மக்களை வந்து சந்திச்சு உதவிகள் பண்ணி மக்களை வந்து காப்பாற்ற போறாரா? எங்க வந்து இறங்கணுங்க. எங்க இருக்கிறாரு இவர்? எங்க இருக்கிறதுக்கு ஓடி ஆடி விளையாடுற மாதிரி இருக்கணுங்க, மக்களை சந்திக்கணுங்க டெய்லி போய். இவருக்கு ஷூட்டிங் எடுக்கிறதுக்கே டைம் இல்லைன்னு நினைக்கிறேன். அப்புறம் இங்க மக்களை பார்க்க வர்றது.
திமுக அதிமுகல இருந்து நிறைய அமைச்சர்கள்லாம் டிவிகேக்கு போறதா தகவல் வந்துகிட்டு இருக்கு. ஒருவேளை இந்த பெரிய பெரிய ஆட்கள்லாம் அங்க டிவிகேக்கு போனா ஆதவ் அர்ஜுனா, புஸ்ஸி ஆனந்த் இவருடைய செல்வாக்கெல்லாம் குறையுங்களா?
புஸ்ஸி ஆனந்த், ஆதவ் அர்ஜுனா அவர்களை வந்து விஜய் வந்து கைவிட மாட்டார். ஏன்னா விஜய் அடி வாங்கும் போது ஃபுல்லா விஜயை தள்ளி விட்டு விட்டு அடி வாங்கினது எல்லாமே புஸ்ஸி ஆனந்த் ஆதவ் அர்ஜுனா அவர்கள் தான். அப்ப பழச நினைச்சு பார்ப்பார்ல, நம்ம அடி வாங்கும் போது நம்மளை ஒதுக்கி விட்டுட்டு அடி வாங்கினவருங்க இந்த ரெண்டு பேரும். இன்னைக்கு புதுசா ரெண்டு பேர் வந்துட்டாங்க அப்படிங்கிறதுக்காக ஒதுக்கி விட்டுற முடியுமா பழைய ஆட்கள்? அப்புறம் யார் அடி வாங்குறது ஏதாச்சும் பிரச்சனைகள் நடந்தா? அதனால அதுக்கான வாய்ப்புகள் இல்லை.
தவெக கட்சியின் தற்போதைய நிலைப்பாடுகளை பற்றி விரிவாக பார்த்தோம். இன்னும் திமுக அதிமுக அமைச்சர்கள் தவெகவில் வந்து சேர்வதாக பேச்சுவார்த்தை போய் கொண்டிருக்கிறது. அவர்கள் சேர்வார்களா இல்லையா என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.